இப்போ நம்ம பார்க்க போகிறது சைக்காலஜியில் ஹியூமன் டெவலப்மெண்ட் ப்ராசஸில் இருந்து வரக்கூடிய கொஞ்சம் முக்கியமான கேள்விகள். ஃபஸ்ட் ஒன் வந்து உடல் இயக்க செயல்பாடு எது எது என் என்பது எதை எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்கன்னா, நீந்துதல், நக்குதல், சூப்புதல், நடத்தல், அந்த மாதிரி உடலில் இயக்கி செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே உடல் இயக்க செயல்பாட்டில் வரும். உடல் இயக்க செயல்பாட்டிற்கான காலம் எதுன்னு பார்த்தோம்னா ஜீரோலேருந்து பிறந்ததுலேருந்து அந்த ஒரு வயசு வரைக்கும் அந்த குழந்தை வளர்றது தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடல் உறுப்புகளின் இயக்கங்கள் எது சுருங்கிறதுனால ஏற்படுதுன்னு பார்த்தோன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய தசைகள் தசைகள் சுருங்கிறதுனால தான் உடல் உறுப்புகளில் இயக்கங்கள் நடைபெறுது. குழந்தைகள் நாம் என்ற சமூக உணர்வு எங்கு ஏற்படுத்தி கொள்கின்றன அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கூலில் தான். எப்பவுமே அந்த குழந்தை வீட்டில் இருக்கும்போது தனியாக இருக்கும்போது நான் நான் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இதுவே அவங்க ஸ்கூலுக்கு போகும்போது நாங்கள் நாம் அப்படிங்கிற ஒரு ஒருமை பண்பாடு அவங்களுக்குள்ள வரும், சமூக உணர்வு. நெக்ஸ்ட்டு பள்ளிகளில் விளையாட்டு கல்வி வழங்குவதோட நோக்கம் என்னென்னு பார்த்தோம்னா அறிவு, உடல் வளர்ச்சி, மொழி, சமூக வளர்ச்சி இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. குழந்தைகள் எந்த வயது வரை புலனியக்க விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றனர்? மூணு வயது வரை. ஸ்வாட் எந்த குழந்தைகளிடம் காணப்படும்? சந்தர் சந்தர்ப்பவாத குழந்தைகளிடம் காணப்படும். முதலில் பெற்றோர்கள் குழந்தைகளிடம் கடைபிடிக்க வேண்டியது என்னென்ன அப்படின்னா triple A, accept, adjust, appreciate. இந்த மூணு குழந்தைகளிடம் பெற்றோர்கள் கடைபிடிக்கணும். நாலு மாத கருவின் மூளை வளர்ச்சியில் முக்கிய பங்கு வகிக்கும் ஹார்மோன் தைராக்சின். தைராக்சின் அப்படிங்கிற ஹார்மோன் தான் நாலு மாத கருவில் இருக்கக்கூடிய குழந்தையோட மூளை வளர்ச்சியில முக்கிய பங்கு வகிக்கிறது. மீன் குஞ்சு பிறந்தவுடன் நீந்துகிறது, ஆனால் பிறந்த குழந்தையால் நடக்க முடியவில்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் உறுப்பு முதிர்ச்சி இன்மை. மனிதனின் வளர்ச்சி அதிலிருந்து எழும் நடத்தைகளை உறுதி செய்ய உதவுவது எது அப்படின்னு பார்த்தோம்னா மரபும் சூழ்நிலையும். குழந்தைகள் உடல் தசைகளை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளும் திறன் இயக்க வளர்ச்சி என அழைக்கப்படுகிறது. மறுபடியும் பாருங்க, குழந்தை உடல் தசைகளை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளும் திறன் இயக்க வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு முதலில் தோன்றும் சிந்தனை குறியீட்டு சிந்தனை. குறியீட்டு சிந்தனை தான் குழந்தைக்கு முத முதலா தோன்றும். தொடக்க பள்ளி சேரும் வர வ சேர வரும் மாணவனிடம் காணப்படும் பண்பு என்னென்ன பண்பு, அதாவது தொடக்க கல்வி சேர வரானா அவங்ககிட்ட எந்த மாதிரியான பண்புகள் இருக்குன்னு பார்த்தோம்னா தாழ்வுணர்வு, செயல்திறன் அதிகமாக இருக்கும்.
உளவியலின் இலக்கு என்னன்னு பார்த்தோம்னா மனிதனின் நடத்தையை விவரிப்பது. இன்றைய உளவியல் உயிர் சமூகவியல் என அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு, தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் எப்போ வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐந்து, எதுலனா சட்டப்பிரிவு மூணுல. ஊனமுற்ற குழந்தைகள் பள்ளியில் படிக்க வழிவகை செய்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்று ஆறு சட்டப்பிரிவு இரண்டு. நம்ம தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி ஐந்துல இருந்து கட்டணமில்லா பள்ளியை உருவாக்கியிருக்குது. சரிங்களா?